natpukkale வணக்கம். ஹாய் டு ஆல், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எம்மியான சூப்பரான அப்பம் செஞ்சு பார்க்கலாம் வாங்க. இது வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். கார்த்திகை அன்னைக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கும் இதை பண்ணுறாங்கப்பா. ஸோ இது மல்டி பர்பஸ், நீங்கள் எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். ஈஸியான மெத்தட் தான், ட்ரை பண்ணலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு வெல்லம், நான் ஒன்று ரெண்டாக நுணுக்கியிருக்கிறதுனால அரை கப்பை ஒரு கப் அளவுக்கு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றணும். நான் வந்து ஒரு முக்கால் கப் அளவுக்கு தான் ஊற்றுறேன். அது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் இறக்கி வச்சிடலாம். கம்பி பதம் எந்த பதமும் தேவையில்லை. இது ரவை. இன்னொரு பவுலில் ரவை வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்க்குறோம். வறுக்காத ரவை தான். நைஸாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஒன்று ரெண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, பயப்படாதீங்க, நல்லாவே வரும். ஏன்னா நம்ம அரைக்க தான் போகிறோம். இந்த ரவையில் நம்ம எடுத்து வச்ச வெல்லம் இருக்குது இல்லையா, வெள்ளப்பாகு, அதை வந்து அப்படியே வடிகட்டி ஊற்றுறோம். வெள்ளத்தில் சில சமயம் மண் இருக்கும், உங்களுக்கே தெரியும். அதுக்காக தான் இதை வடிகட்டி ஊற்றுறோம். ஊற்றிட்டு இதை நல்லா கிண்டிட்டு அப்படியே மூடி வச்சிடணும். ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் அது ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். அதை நல்லா கிண்டி, ஏன்னா ரவை ஊறுது இல்லையா, அதனால் நல்லா கிண்டி விட்டுட்டு 3 ஏலக்காயோட விதை மட்டும் சேர்க்குறோம். ஏன்னா குழந்தைங்க சாப்பிடும்போது தோல் இருந்தால் அது வாயில் மாட்டும். அதனால் தேங்காய் வந்து துருவின தேங்காய் ஒரு கப் அளவுக்கு சேர்க்குறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து அரைக்க போகிறோம். நீங்கள் தேங்காயை வந்து சின்ன சின்ன பல்லாக போட்டு உங்களுக்கு கடித்து சாப்பிட பிடிக்கும்னா சின்ன சின்னதாக கீறிட்டு மெல்லிசாக அதை நெய்லையோ இல்லை எண்ணெயிலையோ வதக்கிட்டு நீங்கள் அதை கூட மாவு அப்பம் போடுறதுக்கு முன்னாடி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது தேங்காய் திருவலை சேர்த்துக்கிறோம். ஒரு சும்மா சின்ன பிஞ்ச் அளவுக்கு தூளுப்பு சேர்த்துக்கிறோம். இந்த மாதிரி ஸ்வீட் ஐட்டத்தில் லைட்டாக உப்பு சேர்த்தோம்னா அந்த ஸ்வீட்டை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான். அரைச்சி எடுத்ததில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு அரிசி மாவு, அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு நெய் வாசம் வேண்டாம்னா நீங்கள் எண்ணெயே வந்து ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம். கொஞ்சம் காஞ்ச எண்ணெயை ஊற்றிக்கோங்க. பேக்கிங் சோடா வந்து சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதுலேயே நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு வேணானாலும் பரவாயில்ல, நீங்கள் பேக்கிங் சோடா போடாமல் கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், நல்லாவே சாஃப்டாக வரும். இதை நல்லா கிண்டி விட்டு வச்சுக்கோங்க. கிண்டி விட்டு அதையும் ஒரு 15-20 நிமிஷம் வரைக்கும் ஊற விட்டுடுங்க. அதுக்கப்புறமா வானிலையில் எண்ணெய் வச்சு, இந்த எண்ணெய் பதம் ரொம்ப முக்கியம். ஒரே லெவலில் ஹீட்டு மெயின்டைன் பண்ணுங்கள். ரொம்ப சிம்லேயும் வச்சிடாதீங்க, ரொம்ப தூக்கி விட்றாதீங்க. சிம்மில் வச்சிங்கன்னா அது எண்ணெய் குடிச்சிரும். ரொம்ப தூக்கி விட்டிங்கன்னா மேலே கலர் வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். சரிங்களா? அதனால் ஒரே பதமாக மெயின்டைன் பண்ணுங்கள். எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சுன்னா ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஊற்றுங்கப்பா. பட் ஈஸியாக முடிஞ்சிடும், டக்குன்னு வெந்துடும். இது நீங்கள் ஒரு கரண்டி எடுத்து ஊற்றிட்டு இப்படி மேலே அது லைட்டாக தூக்கிட்டு தானே மேலே வரும். வரும்போது எண்ணெயை மேலே மேலே ஊற்றுறீங்கனாலே சூப்பராக ரெடி ஆயிடும். செம்ம சாஃப்டாக இருக்கும், நல்லா வந்து டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எதுவும் நம்ம கெமிக்கல் சேர்க்கலை, உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஐட்டம். டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஊற வைக்கிற டைம் மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படுமே தவிர பெரிய இன்க்ரீடியன்ஸ் ரொம்ப தேடி தேடிலாம் எடுக்க தேவையில்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Take care friends.